TMB MBank Appல் BHIM UPI மூலம் பணம் அனுப்புவது எப்படி? உங்கள் மொபைலில் TMB mBank Appல் உள்நுழையவும். BHIM UPI என்பதை கிளிக் செய்யவும். இப்போது சென்ட் மணி என்பதை கிளிக் செய்யவும். இப்போது உங்கள் பயனாளியின் UPI ஐடியை உள்ளிடவும். அடுத்த படிக்கு செல்வதற்கு முன் திரையில் காட்டப்படும் உங்கள் கோரிக்கையாளரின் பெயரை பச்சை நிற டிக் மூலம் சரிபார்க்கவும். பின்னர் மாற்ற வேண்டிய தொகையை உள்ளிடவும். UPI மூலம் எதிர்காலத்தில் பயனாளியுடன் உடனடி பரிமாற்றத்திற்கு சேவ் பெனிஃபிஷியரி என்பதை கிளிக் செய்யவும். தேவைப்பட்டால் கருத்துக்களை சேர்க்கவும். உங்கள் பரிமாற்ற செயல்முறையை தொடங்க சப்மிட் என்பதை கிளிக் செய்யவும். வழங்கப்பட்ட அனைத்து தகவல்களையும் சரிபார்த்து கன்ஃபர்ம் என்பதை கிளிக் செய்யவும். இப்போது பரிவர்த்தனையை முடிக்க உங்கள் எம்பின்னை உள்ளிடவும். இப்போது உங்கள் பணம் வெற்றிகரமாக உங்கள் பயனாளியின் கணக்கிற்கு மாற்றப்பட்டுள்ளது. TMB mBank ஆப்பை பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யவும்.